அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், நன்றாக புரியும். அடிக்கடி வரும் ஸ்பேம் கால் தொல்லைக்கு முற்றுப்புள்ளி. இதை மட்டும் பண்ணி பாருங்கள். நாளுக்கு நாள் ஸ்பேம் அழைப்புகள், எஸ்எம்எஸ்கள் அதிகரித்து வருகின்றன. சைபர் குற்றவாளிகள் செயற்கை நுண்ணறிவு, இயந்திர கற்றல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஸ்பேம் அழைப்புகளை செய்கின்றனர். ஜியோ இந்த பிரச்சனைக்கு எளிய தீர்வை வழங்குகிறது. Black spam. நாளுக்கு நாள் ஸ்பேம் அழைப்புகள், எஸ்எம்எஸ்கள் அதிகரித்து வருகின்றன. சைபர் குற்றவாளிகளை செயற்கை நுண்ணறிவு, இயந்திர கற்றல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஸ்பேம் அழைப்புகளை செய்கின்றனர். ஜியோ இந்த பிரச்சனைக்கு எளிய தீர்வு வழங்குகிறது. ஸ்பேம் கால்ஸ். நீங்கள் ஜியோ நெட்வொர்க் பயனராக இருந்தால் மை ஜியோ செயலி மூலம் ஒரே கிளிக்கில் இந்த தேவையற்ற அழைப்புகள் மற்றும் எஸ்எம்எஸ்களை தடுக்க எளிய வழி உள்ளது. Black spam message. OTP மற்றும் நம்பகமான பிராண்டுகளின் முக்கியமான செய்திகள் தொடர்ந்து கிடைக்கும். ஆனால் ஸ்பேம் அழைப்புகளை முழுமையாக தடுக்கலாம். சில விளம்பர அழைப்புகளை மட்டும் அனுமதிக்கும் வாய்ப்பும் உள்ளது. ஜியோ நெட்வொர்க்கில் ஸ்பேம் அழைப்புகள் மற்றும் எஸ்எம்எஸ்களை தடுக்க டூ not disturb சேவையை இயக்க வேண்டும். இதன் மூலம் ஸ்பேம் அழைப்புகள் மற்றும் எஸ்எம்எஸ் உடன் சில டெலிமார்க்கெட்டிங் அழைப்புகளையும் தடுக்கலாம். பிளாக் செய்ய வேண்டிய அழைப்புகள் மற்றும் மெசேஜ்களின் குறிப்பிட்ட வகையை தேர்ந்தெடுப்பதன் மூலம் பயனர்கள் டிஎன்ஏ சேவை விருப்பப்படி பயன்படுத்தலாம். இதில் வங்கி, ரியல் எஸ்டேட், கல்வி, சுகாதாரம், சுற்றுலா என பல ஆப்ஷன்கள் உள்ளன. முழுமையான ஸ்பேம் தடுப்பை இயக்கினாலும் நெட்வொர்க் சேவை வழங்கும் நிறுவனம் மற்றும் அரசு நிறுவனங்களிலிருந்து ஃபோன் கால் மற்றும் எஸ்எம்எஸ்களை தொடர்ந்து பெறலாம். எனவே பயனர்கள் முழுமையான ஸ்பேம் தடுப்பு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கலாம். இது அதிக எண்ணிக்கையான ஸ்பேம் கால்ஸ் மற்றும் எஸ்எம்எஸ்களை தடுத்துவிடும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.